ArasiyalVengayam பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம ஒரு வீடியோ கிளிப் போடுறோம், அதை பாருங்க, தொடர்ந்து பேசலாம். பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். இது என்ன வீடியோன்னா, நேற்று நெல்லையில் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தை ஜாதி வெறி கும்பல் வந்து சூறையாடிட்டு போயிருக்காங்க. அதுக்கான வீடியோ கிளிப் தான் இது, அதுக்கான ஆதாரம் தான் இது. எதுக்காக ஜாதி வெறி கும்பல் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தின் மீது தாக்குதல் நடத்தணும் அப்படின்னா, அங்க ஒரு ஜாதி மறுப்பு திருமணம் வந்து செய்து வைக்கப்பட்டிருக்கு. அதாவது ரெண்டு பேரும் மேஜர், ரெண்டு பேரும் அவங்க அவங்க வாழ்க்கைக்கான முடிவை அவங்களே எடுக்கக்கூடிய வயது வந்தவர்கள் தான். சமூகத்தில் உள்ள பதற்றத்தின் காரணமா, அச்ச உணர்வின் காரணமா கம்யூனிஸ்ட் தோழர்களை அணுகியிருக்காங்க. ரெண்டு பேரும் மாற்று சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறதுனால, அதாவது பட்டியலினத்தை சேர்ந்த பையன், பெண் வந்து மாற்று ஜாதியை சேர்ந்த பெண்ணு. அதனால அவங்க ஒரு சமூக அச்சத்தின் காரணமா கம்யூனிஸ்ட் தோழர்கள் கிட்ட உதவி கேட்டிருக்காங்க. அவங்களும் அவங்க அலுவலகத்துல ஜாதி மறுப்பு திருமணத்தை செஞ்சு வச்சிருக்காங்க. இதன் காரணமா ஜாதி வெறி கும்பல் வந்து, அதாவது பெண் வீட்டு சார்பா வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாதி வெறி கும்பல், ஜாதி சங்கத்தை சார்ந்த கும்பல் வந்து கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தை அடிச்சு நொறுக்கி சூறையாடிட்டு போயிருக்காங்க. நான் ஏன் ஜாதி சங்க கும்பல், ஜாதி வெறி கும்பல் அப்படின்னு சொல்றேன்னா, செய்திகள் எல்லாம் பெண் வீட்டார், பெண் தரப்பினர் அப்படின்னு சொல்லி செய்தி பரப்பப்படுது. ஆனா பெண் தரப்பினர் அப்படிங்கிறது அதுல அந்த செய்தியில உண்மை இல்லை. பெண் தரப்பினர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜாதி சங்கத்தை சேர்ந்த, ஜாதி கட்சியை சேர்ந்த அந்த கும்பல் களத்துல இறங்கி 15 பேருக்கு மேல அந்த கட்சி அலுவலகத்தை சூறையாடி இருக்காங்க. இதை ஏன் நம்ம இவ்வளவு அழுத்தமா சொல்ல வரோம் அப்படின்னா, நாமளும் இந்த ஜாதி சமூகத்திலிருந்து தான் வளர்ந்து வெளியே வரோம். நமக்கும் இந்த சமூகத்தை புரிஞ்சுக்கிறதுக்கான எல்லா சூழல்களும் அமைஞ்சிருக்கு. நாமளும் ஓரளவுக்கு இந்த சமூகத்தை புரிஞ்சிருக்கோம். இவங்க சொல்ற மாதிரி பெண் வீட்டார் இல்ல பெண் தரப்பினர் இந்த மாதிரியான அராஜகங்கள்ல ஈடுபடுறது ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி வேணா ரொம்ப சாதாரணமா இருந்திருக்கலாம். ஆனா இந்த தற்கால நிகழ்கால சூழ்நிலையில வந்து பெண்ணை முடிஞ்ச அளவுக்கு பெண் வீட்டு தரப்பு வந்து மூளைச்சலவை செய்ய தான் முயற்சி பண்ணும். எடுத்த உடனே அராஜகம், வெட்டிடுவேன், குத்திடுவேன், கொன்னுடுவேன், பையனை கொன்னுடுவேன் அப்படின்லாம் சினிமாவில் நடக்குமே தவிர, நம்ம யதார்த்த சமூகத்துல பெண்ணை முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு சென்டிமெண்டலா அட்டாக் பண்ண முடியுமோ, எந்த அளவுக்கு மூளை சலவை செய்ய முடியுமோ, உனக்கு இந்த மாதிரி கல்யாணம் ஆச்சுன்னா உன் எதிர்காலம் கெட்டு போயிடும், இப்போ இவங்க கல்யாணத்தை தடுக்கிறதுக்கு நடக்கவே நடக்காத இந்த கல்யாணத்துக்கு உனக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்துச்சுன்னா அவங்களுக்கு எப்படி கல்யாணம் பண்ணுவேன்ற வரைக்கும் பேசி மூளைச்சலவை பண்ணுவாங்க. அவங்களுக்கு அண்ணனோ தம்பியோ, அந்த பெண்ணுக்கு அண்ணனோ தம்பியோ இருந்தாலும், பெரியப்பா பையனோ சித்தப்பா பையனோ இருந்தாலுமே கூட தற்கால சூழ்நிலையில எப்படி யோசிப்பாங்கன்னா, இவங்களை எதிர்த்து இவங்க மேல வன்முறையை செஞ்சுட்டு நாம ஜெயில போய் கஷ்டப்பட்டு நம்ம வாழ்க்கையை அழிச்சுக்கணுமா அப்படிங்கிற சிந்தனையோட தான் இன்றைய கால இளைஞர்கள் பெரும்பாலும் நம்ம நிகழ்காலத்துல சமகாலத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்படி ஓரளவுக்கு பக்குவப்பட்டு வெளிவர இளைஞர்களா தான் இன்னைக்கு இருக்காங்க. ஆனா இந்த கலவரத்தை, வன்முறைய, படுபாதக செயலை செய்யறதெல்லாம் யாரா இருக்காங்கன்னா, பெண் வீட்டு தரப்பு அப்படிங்கிற பேர்ல ஜாதி சங்கங்களும் ஜாதி கட்சிகளும் தான் இந்த வேலையை செய்யுது. இவங்க தங்களோட இருப்பை தங்களை பெரியாளா காட்டிக்கிட்டு இவங்களுக்கான ஒட்டுமொத்த அடையாளமா தங்களை முன்னிறுத்திக்கணும் அப்படிங்கிறதுனால இவங்களா வாலண்டியரா போய் அவங்க சும்மா இருக்கிறவங்களையும் நோண்டி விடுறது, பெண் வீட்டார சும்மா இருக்கிறவங்களையும் நோண்டி விடுறது, இவங்க பெண் வீட்டார மூளை செலவை பண்றது, கோர்ட்டு கேஸ் எல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு சொல்றது, எல்லாத்தையும் நம்ம ஆளுங்க பாத்துக்குவாங்கிறது, நம்ம ஜாதிக்காக நாங்க இறங்கி செய்யறோம் அப்படிங்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் சொல்லி பெண் வீட்டார மூளை செலவை பண்ணி குழப்பி எல்லா வன்முறையும் செஞ்சு அந்த வன்முறைக்காக வழக்கு வாங்கி சிறைக்கு போயிட்டு ஜாமீன்ல வெளியே வந்துட்டு, பாரு உங்களுக்காக நான் எவ்வளோ பெரிய வீர செயலை செஞ்சிருக்கேன், நம்ம ஜாதிக்காக நான் கேஸ் வாங்கியிருக்கேன், ஜெயிலுக்கு போயிருக்கேன், எவ்வளோ தியாகம் பண்றேன் நம்ம ஜாதிக்காக அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஜாதிக்கான ஒட்டுமொத்த அடையாளமா இவங்களே இவங்களை அறிவிச்சுக்கிறதுக்காக, அதன் மூலமா தன்னோட பொருளாதாரத்தை பெருக்கிக்கிறதுக்காக, தன்னோட சொந்த சுய லாபத்தை வளர்த்தெடுக்கிறதுக்காக, தன்னை பெரியாளா அடையாளப்படுத்திக்கிறதுக்காக இப்படி அப்பாவி குடும்பங்களை, பெண் பிள்ளைகளை, காதலர்களை பலியிடுற வேலையை தான் இந்த ஜாதி சங்கங்கள், ஜாதி வெறியர்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை ஏன் நம்ம இவ்வளவு அழுத்தமா சொல்றோம் அப்படின்னா, பொத்தாம் பொதுவா பொதுவெளியில இந்த ஜாதினாலே இப்படிதான்பா, இந்த ஜாதி காரணங்கள்லாம் காதலிச்சாலே இந்த மாதிரி பண்ணிடுவானுங்கப்பா, இந்த ஜாதி காரணங்களாலே வன்முறையாளர்கள்ப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொது புத்தி இங்க விதைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா யதார்த்தத்துல இந்த சமூகம் தங்களை ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிக்கிட்டாலும், வெளியே ஜாதி பெருமை பேசிக்கிட்டாலும், ஜாதி உணர்வோட தன்னை காட்டிக்கிட்டாலும், அந்த வன்முறையை பண்ற அளவுக்கு, படுகொலை பண்ற அளவுக்கு, தன்னோட கூட பிறந்தவங்களை அக்காவையோ தங்கச்சியோ கொலை பண்ற அளவுக்கு காட்டு மிராண்டிகளா இல்லை. இந்த ஜாதிய சமூகத்துல தான் வளர்ந்து வரோம், நம்மால இந்த சமூகத்தை புரிஞ்சுக்க முடியுது. அதனாலதான் மீண்டும் மீண்டும் அழுத்தமா சொல்றோம், பொது புத்தியில காண்பிக்கப்படுற ஆண்ட பரம்பரைகள் வேற, இது யதார்த்த வாழ்க்கையில இருக்கிற ஆண்ட பரம்பரைகளா தங்களை நினைச்சிட்டு இருக்கிறவங்க வேற. ஜாதியவாதிகள், ஜாதிய சங்கங்கள், ஜாதி கட்சிகள் தான் அவங்கள பயன்படுத்திக்கிட்டு தங்க வயிறை வளர்த்துக்கிட்டு தங்களை அந்த ஜாதிக்கான அடையாளமா மாத்தி வளர்த்து எடுத்துக்கிட்டு இருக்காங்களே தவிர, உண்மையிலேயே அந்த சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் அவ்வளோ காட்டு மிராண்டிகள் கிடையாது. இந்த மோகன்ஜி தத்திமாடு தற்குறி நாய் படத்தை பார்த்துட்டு யாராவது வெளியே வந்து பேட்டி கொடுக்குறான், நான் வெட்டுவன் சொல்றான், குத்துவன் சொல்றான் அப்படிங்கிற காரணத்தாலெல்லாம் அந்த சமூக மக்கள், அந்த சமூக இளைஞர்கள் வன்முறையாளர்கள்ங்கிற பொது புத்தி விதைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா யதார்த்தம் அப்படி கிடையாது. இந்த நெல்லை சம்பவத்திலையும் கூட பெண் வீட்டார் பெண் வீட்டார் அப்படிங்கிற பேர்ல ஜாதி சங்கத்தை சேர்ந்த பந்தல் ராஜா அப்படிங்கிற அந்த கும்பல் தான் இந்த கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தை சூறையாடுற வேலையை சேர்ந்து செஞ்சுட்டு இன்னைக்கு கைது பண்ணியிருக்காங்க. அப்போ காவல்துறை தீவிர நடவடிக்கை எடுக்கணும். தொடர்ந்து ஜாதிய மோதல்கள், ஜாதிய கலவரங்கள், காதல் விவகாரங்கள்ல காவல்துறை தொடர்ந்து மெத்தன போக்கில் இருக்கு. பல தோழர்கள், பல இயக்கங்கள், பல செயற்பாட்டாளர்கள் குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்காங்க. காவல்துறையோட நடவடிக்கை மாறினதாவே தெரியல. அரசு காவல்துறையை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிற முதலமைச்சர் இதுல கவனம் கொள்ளணும். இதுல குறிப்பிட்டு இன்னும் என்ன சொல்லணும்னா, இந்த பந்தல் ராஜா அப்படிங்கிற நபரை கைது பண்ணியிருக்காங்க. அந்த நபரை கைது பண்ணதுக்கு அந்த ஜாதி சங்கத்திலிருந்து ட்விட்டர்ல முதலமைச்சர் ஸ்டாலினை டேக் பண்ணி இந்த பந்தல் ராஜாவை விடுதலை பண்ணலன்னா நாங்கள் தமிழ்நாடு முழுக்க ஆட்களை திரட்டி போராட்டம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முதலமைச்சரை டேக் பண்ணி மிரட்டல் விடுற அளவுக்கு இந்த ஜாதி சங்கத்துக்கு துணிச்சல் யார் தந்தது அப்படின்னா அது இந்த காவல்துறையோட மோசமான நடவடிக்கை ஒன்னே ஒண்ணுதான் அப்படிங்கிறத மட்டும் நம்மளால தெளிவா சொல்ல முடியும். இந்த விவகாரம் தொடர்பாக சிலர் யூடியூப்ல கூட ஷார்ட்ஸ் போடுறவங்க, பேசுறவங்க, சிலர் முற்போக்கா பேசுறோம்னு சொல்லிட்டு பேசுறவங்க கூட எப்படி பேசுறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஜாதி வெறியர்கள் இருக்காங்க, இந்த மாதிரி கலவரம் பண்றானுங்க, இவனுங்கெல்லாம் எப்பதான் திருந்துவானுங்க அப்படிங்கிற மாதிரி தென்னை மர சின்னத்துல ஒரு குத்து, ஏணி சின்னத்துல ஒரு குத்துங்கிற மாதிரி இப்படி தென்னை மர சின்னத்துலயும் ஒரு குத்து குத்திட்டு அதுக்கப்புறம் காதலிக்கிறவங்க யோசிச்சு காதலிச்சுக்குங்க, காதலிக்கிற பையன்கிட்ட சொல்லிடுங்க, இல்லைன்னா இந்த மாதிரி ஆளுங்களை எல்லாம் திருத்த முடியாது, நீங்க காதலிக்காதீங்க இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஏணி சின்னத்துலயும் ஒரு குத்து குத்திடுறாங்க. இது எந்த மாதிரி நடவடிக்கையா இருக்கு, எந்த மாதிரி வழிகாட்டுதலா இருக்கு அப்படின்னா, நம்ம பழமொழி சொல்லுவாங்கல்ல கிராமத்துல எல்லாம், ஏரிக்கு பயந்துகிட்டு கழுவாம போறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி இருக்கு. நாம ஜாதி வெறியர்களை திருந்தணும் அப்படின்னு சொல்லணுமா, இல்ல ஜாதி வெறியன்களுக்கும் ஜாதி சங்கத்தை சார்ந்தவனுங்களுக்கும் பயந்துகிட்டு நீங்க காதலே பண்ணாதங்க அப்படின்னு சொல்றது சரியான வழிகாட்டுதலா இருக்குமா அப்படிங்கிறது அவங்க கிட்ட, அந்த முற்போக்காளர்கள்கிட்ட நம்ம கேட்க வேண்டிய கேள்வியா இருக்கு. காதல் இயற்கையானது, அது யாருக்கு எப்ப வேணா யார் ஒருவருக்கு எதன் பொருள் கொண்டும் காதல் தோன்றலாம். அதை போய் இந்த காரணம் காட்டி, ஜாதி வெறியர்களை காரணம் காட்டி நீ காதல் பண்ணாத பண்ணு அப்படின்னு சொல்லி எல்லாம் நிறுத்த முடியாது. அது இயற்கையானது, நிகழத்தான் செய்யும். திருத்த வேண்டியது ஜாதி வெறியன்களை. இங்க எப்பவுமே பாதிக்கப்பட்டவங்களே குற்றவாளி ஆக்குற போக்கு தொடர்ந்துகிட்டே இருக்கு. அதுல ஒண்ணுதான் இப்படி காதல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றதும் கூட. இங்க ஜாதி ஒழிப்பு அரசியலை சேரியில பேசாம ஊர் தெருல பேசணும். பெண்ணடிமைத்தனத்தை ஒழிக்கணும்னா ஆண்கள் கிட்ட பிரச்சாரம் பண்ணணும். ஆணவ கொலைகளை தடுக்கணும்னா ஜாதி வெறியன்கள் கிட்ட பேசணும், பிரச்சாரம் பண்ணணும், அறிவுரை பண்ணணும். பாதிக்கப்பட்டவங்களே குற்றவாளி ஆக்குறதும் இன்னொரு வகையான அயோக்கியத்தனம், வன்முறை தான். நம்ம தலைவர் மேதகு பிரபாகரன் சொன்ன மாதிரி வன்முறைக்கு எதிராக அகிம்சையை போதிக்கிறதும் வன்முறை தான். வன்முறைக்கு பயந்துகிட்டு காதலிக்காதீங்கன்னு சொல்றதும் ஒரு வகையான வன்முறை தான். இறுதியா கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் இதுக்கு என்ன பதில் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, எங்களோட அலுவலகம் எப்பொழுதும் திறந்தே இருக்கும் ஜாதி மறுப்பு திருமணங்களை செய்து வைக்க அப்படின்னு சொல்லிட்டு சரியான பதிலடியை கொடுத்துருக்காங்க. எதுக்கும் பணிஞ்சு போகாத போராளிகள், தோழர்கள். காதலை எது கொண்டும் ஒடுக்க முடியாது, ஒடுக்குபவர்களையும் காதல் கொண்டு மாற்றுவோம். இன்னொரு வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.